அம்மா.
ஏப்பா.
என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
எப்பா, முசுமுசுக்க கீரை பறிக்கிறோம். இந்த காசநோய் கொண்டு இருமிக்கிட்டு கிடக்குறாங்க பாரு.
ஆமாம்.
அவங்களுக்கு இது சாப்பிட்டாங்கன்னா இந்த இலையும் அவங்க உபயோகப்படுத்தி அதில் உள்ள பழம் காய் எல்லாம் வெறும் வயிற்றுல காலை நேரத்தில் அந்த காயும் உபயோகப்படுத்தினாங்கன்னா அந்த சளிக்கட்டு அவங்களுக்கு அந்த எலும்புல அரிச்சிக்கிட்டு வர்றதே சௌரியமாக்கி போடும். அப்பேரிய பெற்ற வைத்தியம் அந்த மொசு மொசுக்கு. ஆனால் அவங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு தான் கிடப்பாங்களே ஒழிஞ்சு இதெல்லாம் என்ன ஒரு வைத்தியமா அப்படின்னுட்டு நினைக்குவாங்க. காச நோயை போக்க வேண்டியது மொசு மொசுக்க தான்.
காச நோய்க்கு சிறந்த மருந்து.
சிறந்த மருந்து. அதோட பழமும் திங்கணும் தம்பி. பழுத்து இருக்கிறதையும் பறித்து காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல அவங்க சப்பி ரெண்டு ரெண்டு பழம் தின்னாங்கன்னு வச்சுக்க, அவங்க உடம்பே வேற லெவலில் இருக்கும்.
அதான்.
அது வந்து ஒரு நாள் சொன்னாங்கன்னு ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா போகலன்னு சொல்லக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு ரெகுலராக இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஒரு மாதம் ஒரு ஒன்றரை ஒரு மண்டலம் நம்ம சாப்பிடணும் 48 நாளைக்கு.
48 நாள்னு சொல்கிறாங்க. அதில் வந்து தவறாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். வெறும் வயிற்றுல ரெண்டு நேரமும், ஒரு நாளைக்கு ஒரு வேளை காலை நேரத்தில் மட்டும் சாப்பிடணும்.
காச நோய்க்கு சிறந்த மருந்து.
சிறந்த மருந்து வந்து மொசு மொசுக்கா தான்.
இந்த மொசு மொசுக்கா தான்.
இந்த டிபிங்கிறாங்களா தானே?
அதான், அதான் காச நோய். அதான் இருமிக்கிட்டு இருக்கிறாங்க பாரு.
அதுதான் நாள்பட்ட சளிங்கிறது.
நாள்பட்ட சளிங்கிறது.
ஓ, சளி முத்தி போகிறது தான், நாள்பட்ட சளி முத்தி போகிறது தான் டிபியாக மாறுது.
இப்போ ஏற்பட்டு போகிறது.
இந்த இருமல்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான். சளி சாதாரண சளின்னு நினைக்கிறது தான் நாள்பட்ட சளியில கொண்டு விட்டுறது.
அது சாப்பிட்டாவனாக்கா இது அலுப்பு இல்லாமல் அவங்க உடம்பு அவ்வளோ கிளியராக இருக்கும். இந்த தூதுவளை இலையும் சரிதான், இந்த பழமும் சரிதான். இது அவங்க சாப்பிட்டாவன்னு வச்சுக்க, அவங்களே சொல்லுவாங்க கமாலில், நீங்கள் சொன்ன வைத்தியம் நான் சாப்பிட்டு, நீங்கள் சொன்ன வைத்தியம் நான் சாப்பிட்டு என் உடம்பு நல்லா இருக்கு. அந்த மாதிரி இருமிக்கிட்டு இருக்கிற நீங்கள் இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள். ஆனால் டெய்லி சாப்பிடணும். அந்த பழமும் பறித்து சாப்பிடணும், இந்த இலையும் உபயோகப்படுத்திக்கணும். நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் சொன்னதில் எனக்கு குணமாக இருக்குது, அந்த மாதிரி இருமுற நீங்கள் சளி பிடிச்ச நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள், எனக்கு உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னுட்டு. சும்மா வெட்டித்தனமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. எங்கள் ஊரில் இப்போ நாங்கள் சொல்கிற ஊரில் ஒருத்தர் சாவ படுக்க கிடந்து இதை கொடுத்து நாங்கள் சொல்லி இப்போ அவங்க நல்லா நடமாட்டமாக இருக்கிறாங்க. நீங்களும் அதை சாப்பிட்டு பாருங்கள்.